அனைவருக்கும் வணக்கம். 9 வாரங்கள் சாய்பாபாவை பூஜை செய்யும்போது நாம் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்னன்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அற்புத பலன் தரும் இந்த 9 வியாழக்கிழமை விரதத்தை கடைபிடித்தால் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த விரதத்தை ஜாதி மத பேதமின்றி ஆண் பெண் அனைவரும் செய்யலாம். ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்னிட்டு பாபாவை நோக்கி தூய மனதுடன் 9 வாரம் விரதம் இருந்தால் நினைத்தது கைகூடும். ஒரு வியாழக்கிழமையன்று துவங்கி தொடர்ந்து 9 வியாழக்கிழமை இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். காலையிலோ மாலையிலோ உங்களுக்கு உகந்த நேரத்தில் இப்பூஜையை மேற்கொள்ளலாம். நேரம் இல்லாதவர்கள் இரவு கூட செய்யலாம். விரதம் இருப்பவர்கள் முடிந்தால் பால், பழம் போன்றவற்றை உட்கொண்டு உபவாசம் இருப்பது சிறந்தது. அவ்வாறு உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பாபாவின் பூஜை முடிந்த பிறகு உணவருந்தலாம். இந்த விரத நாட்களில் தயிர், மோர் இவற்றை தவிர்ப்பது நலம். விரதம் மேற்கொண்டுள்ள 9 வியாழக்கிழமைகளும் சாய்பாபா கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அவ்வாறு முடியாதவர்கள் வீட்டிலேயே சாய்பாபாவை மனமுருக வேண்டிக் கொள்ளலாம். வெளியூர் செல்வதானாலும் அவ்வூரில் உள்ள கோவிலுக்கு சென்று சாயியை தரிசனம் செய்யலாம். விரத காலங்களில் பெண்களுக்கு மாதவிலக்கு அல்லது இன்ன பிற காரணங்களால் விரதம் தடைப்பட்டால் மற்றொரு வியாழக்கிழமை விரதமிருந்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். பூஜை தொடங்குவதற்கு முன் பாபாவின் படத்திற்கோ அல்லது பிம்பத்திற்கோ பூக்களை சமர்ப்பித்து ஊதுபத்தியை ஏற்றி வைக்கவும். பூஜையை தொடங்குவதற்கு முன் ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாயிநாத் மகாராஜ் கி ஜெய் என்று 3 முறை கூறி அவரவர் குலதெய்வம், இஷ்ட தெய்வங்களை மனதில் பிரார்த்தித்து கொள்ளவும். பூஜை செய்யும் இடத்தில் ஒரு மனையை போட்டு அதன் மீது ஒரு வஸ்திரத்தை விரித்து அதன் மீது சாய்பாபாவின் பிம்பத்தையோ அல்லது படத்தையோ வைத்து சந்தன குங்குமமிட்டு இரு பக்கமும் தீபம் ஏற்றி வைக்கவும். பூஜை முடிந்ததும் நம் சக்திக்கேற்ப பழமோ கற்கண்டோ தண்ணீரோ பாபாவிற்கு நிவேதனம் செய்யவும். எனக்கு சமர்ப்பிக்கப்படும் இலை, பூ, பழம் எதுவாகிலும் அதை பரிசுத்தமான மனதோடும் பக்தியுடனும் சமர்ப்பிப்பவர்களேயானால் அவற்றை நான் முழு மனதுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார் சாய்நாதர்.
பரிசுத்தமான மனதோடும் பக்தி விசுவாசத்துடனும் பூஜை பாராயணம் செய்து பாபாவை வணங்கினால் விசேஷமான பலனை பெறலாம் என்பது உறுதி. விரதம் நிறைவு செய்யும் பொழுது 5 பேருக்காவது உணவளிக்க வேண்டும். முடியாதவர்கள் பழம், பிஸ்கெட் போன்ற தங்களால் இயன்றதை ஏழைகளுக்கு கொடுக்கலாம். இத்தகைய விதிமுறைகளின்படி விரதமும் விரத நிறைவும் செய்தால் நிச்சயமாக எண்ணிய காரியம் அனைத்தும் சாயியின் அருளால் கைகூடும்.